Wherever you you go, whatever you do, throw a little at மதிப்புக்குரிய திரு இம்மானுவேல் சேரன் அவர்களுக்கு மலரஞ்சலி மலரஞ்சலி புகழஞ்சலி செலுத்திவிட்டு நாளைய தினம் இந்திய குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்க இருக்கிறேன் முன்னாள் மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய ஆளுநர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் தமிழக மக்களுடைய அன்பை பெற்றவர் மேதகு இந்திய குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்க அண்ணன் சிபிஆர் அவர்களுக்கு பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக நாங்கள் டெல்லி செல்கிறோம் உங்களுடைய வாழ்த்துக்களை அவர்களுக்கு இங்கிருந்தே நீங்கள் தெரிவிக்குமாறு மீடியா ஊடக நண்பர்களை நான் அன்போடு வேண்டுகிறேன் இல்ல நான் இப்போது பதவி பிரமாணத்துக்கு தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம் அதாவது மதிப்புக்குரிய டிடிவி சார் அவர்கள் ஏற்கனவே இந்த கூட்டணியில் வெளியேறதுக்கு முன்பாக அவர்கள் சொன்ன கருத்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் யாரை முதலமைச்சராக சொல்லுகிறாரோ நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் நாங்கள் வந்து பிரச்சாரம் செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதுக்கப்புறம் கூட்டணி வெளியேறிட்டாங்க இப்போ அவங்க வந்து இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாங்க அது அவங்க தான் தீர்மானிக்கும் இல்லை அதாவது வெற்றி பெறு வெற்றி நாங்கள் அடியெலாம் கொடுக்க மாட்டோம் அதை தீ இல்லை அதை தீர்மானிக்க வேண்டியது நீங்களோ நானோ அல்ல தேர்தலுக்குன்னு எட்டு மாதம் இருக்குது எட்டு மாதத்திற்குள்ளே நடைபெறுகின்ற பிரச்சனைகள் இன்றைக்கி நாலரை ஆண்டு காலமாக நடந்து வந்த பிரச்சனைகள் இதுக்கு தான் மக்கள் முடிவு கட்டுவார்களே தவிர தனிப்பட்ட எவராலும் யாராலும் இது தோல்வி அடையும்னா ஜோஷியம்தான் சொல்ல முடியும் இல்லை எங்களை டேமேஜ் பண்ணுறதா நாங்கள் பார்க்கவே முடியாது அதாவது என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க நீங்கள் மீடியா நண்பர்கள் உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை இதில் பல பேருக்கு பத்து இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சம்பவங்களுக்கு தெரியுமா தெரியாதோ தெரியாது ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய கலைஞரவர்கள் மிகப்பெரிய ஒரு கூட்டணி ஏற்பாடு பண்ணி தான் ஏற்படுத்தியிருந்தாங்க ஆனால் இதே மாதிரி அன்றைக்கு பத்திரிகைகளும் மீடியாக்களும் பெரிய சப்போர்ட் இல்லை யாருக்கு புரட்சித் தலைவி அம்மாவுடைய பக்கம் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றது யார் அப்படின்னு சொன்னால் புரட்சித்திரை அம்மா அவர்கள் வெற்றி பெற்று முதலமைச்சராக வந்தாங்க அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்று மாதிரி ஒரு சம்பவம் இங்கே வரும் இன்னொன்று நீங்கள் காலையிலோட கேட்டீங்க பெரிய கூட்டணியா சிறிய கூட்டணியான்னு திமுக கூட்டணி வலுவாக இருக்குதுன்னு கூட கேட்டீங்க ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதிலே சில பேர் என்னென்னா அவங்க வந்து எங்களுக்கு மந்திரி சபையில் இடம் கிடைக்குமா அப்படிங்கிற எண்ணத்தோடலாம் இருக்கிறாங்க அதனால் சில விஷயங்கள் நேரடியாக வெளியே தெரியுது சில விஷயங்கள் நேரடியாக வெளியே தெரியலை மக்கள் மனநிலை மாற்றம் வந்திருக்கு அந்த மனமாற்றம் தான் ஆட்சி மாற்றமாக மாறும் உதாரணத்துக்கு பள்ளிக்கூடங்கள பள்ளிக்கூடங்களை லீவ் விட்டுட்டு லீவ் விட்டுட்டு என்ன நீங்க சண்டை கூடாதீங்க பள்ளிக்கூடங்களை லீவ் விட்டுட்டு உங்களுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லி இது மாதிரி எந்த என்றைக்காவது நடந்திருக்கா தமிழ்நாட்டில் இது மாதிரி என்றைக்குமே நடந்தது கிடையாது பள்ளிக்கூடங்களை லீவு விட்டு உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் நான் கேட்குறேன் இந்த நாலரை வருஷமாக நீங்கள் எங்கே போனீங்க இந்த நாலரை வருஷமாக நீங்கள் மக்களோடு இல்லை அப்போ இப்போ தான் மக்களோடு வர்றீங்க இன்றைக்கி பதினொன்றாம் தேதி நம்ம சீஃப் செக்ரட்டரி ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க நம்ம சீஃப் செக்ரட்டரி என்ன ஆர்டர் போனால் எல்லா சீ அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரிஸ்க்கும் ப்ரின்ஸிபல் சீஃப் செக்ரட்டரிக்கும் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க எல்லாரும் வேலைக்கு வரணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கா இந்த மாதிரி ஒரு நிலைமை இதுவரையிலும் வந்திருக்கா நான் கேட்குறேன் ஒரு சீஃப் செக்ரட்டரி தமிழ்நாட்டுடைய தலைமை செயலர் எல்லா அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரிக்கும் நீ கடிதம் எழுதியிருக்காங்க பார்த்திருக்கீங்களா பத்திரிகையில் செய்திகள் வந்திருக்கா இல்லையா எல்லாரும் பத்து கால் மணிக்கு வரணும் எல்லாரும் வேலைக்கு வரணும்னு சொல்லி சீஃப் செக்ரட்டரி கூடக்கூடிய அளவுக்கு நிர்வாகம் இருக்குன்னா இதை பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்க மக்கள் எப்படி இருப்பாங்க இதில் தோத்துருவாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்களே யாருக்கு ஆதரவாக பேசுறாங்கன்னு தெரியல

நீ கூட்டணியில் நாங்கள் எல்லாத்துக்கும் மந்திரி கொடுத்துருக்குறோம் எல்லாரையும் கூட இருந்து பா சந்திரபாபு நாயுடுல இருந்து எல்லாரும் கூட இருக்கிறாங்க ஆனால் உறவாடி கெடுப்பது காங்கிரஸ் கட்சி கேட்குறாங்க நீ நிறைய கேட்டுக்காங்க அதாவது கூட்டணியில் இருந்து கொண்டே இடது கம்யூனிஸ்ட் போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க

எங்களுடைய உறவு நல்லா தான் இருக்குது தேவைப்பட்டால் நான் டிடி டிடிஎஸ்ஆர்ட்டு பேச வேண்டும் என்றாலும் டிடிஎஸ்ஆார்டும் பேசுவேன் இன்னும் வேறு யார் இந்த ஆட்சி மாற்றம் வேணும் அதற்காக யார் யாரிடம் பேச வேண்டுமோ ஒரு தமிழக மாநில தலைவர் பாரதிய ஜனதா மாநிலத்தின் முறையில் என்னால் முடிந்த பணியை நான் செய்வேன் நிச்சயமாக தமிழக மக்கள் ஏற்கனவே ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான முடிவை எடுத்து விட்டார்கள் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் எல்லாமே எட்டு மாசம் இருக்கு திருப்பி திருப்பி பேசுவோம் நீங்க கேட்டுட்டே இருக்கீங்க அந்த கொண்டு போக முடியாது சார் அதிமுக பெரிய கட்சி எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டியின் தலைவர் இபிஎஸ் அதனால வந்து நிச்சயமா நாங்கள் தேர்தலில் போட்டியிடுறோம் நாங்கள் ஆட்சி நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டின் ஆட்சியில் வரும்